வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரகரிசி. நம்ம ஏற்கனவே சிறுதானியங்கள்னா என்ன, அந்த சிறுதானியங்கள் சாப்பிட்றதுனால என்னென்ன நன்மைகள் நம்ம உடலுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே பார்த்துருக்குறோம். அந்த வரிசையில இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சிறுதானியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரகரிசி. அதுக்கு முன்னாடி நான் உங்க டயட்டீஷியன் டாக்டர் சுரேந்தர். இந்த மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு என்ன ஃபாலோ பண்ணிக்கோங்க. நாம சாப்பாடை சாப்பிட்றோமா இல்லை நம்ம சாப்பிடக்கூடிய உணவு நம்மளை கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு வருதான்னு கொஞ்சம் நம்ம யோசிச்சு பார்த்துருக்கணும். தவறான உணவு பழக்க வழக்கம், வாழ்க்கை முறை மாற்றம் காரணத்தினால இன்னைக்கு நம்ம நிறைய லைஃப் ஸ்டைல் டிசீஸ்ன்னு சொல்லக்கூடிய நோய்களுக்கு ஆளாயிருக்கோம். இந்த நோய்கள் ஏற்படுத்தின தாக்கத்தினாலும் அந்த நோய்கள் ஏற்படுத்தக்கூடிய தாக்கத்தினுடைய விளைவுனாலும் இன்னைக்கு மறுபடியும் நம்ம ஒரு ஹெல்த்தி லைஃப் ஸ்டைலை நோக்கி கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்துட்டு வரோம். அந்த வகையில் இந்த சிறுதானியங்கள் ரொம்ப முக்கிய பங்கு வகிக்குது ஒரு ஹெல்த்தி லைஃப் ஸ்டைலுக்கு. அந்த சிறுதானியங்கள்ல ரொம்ப முக்கியமானது வரகரிசி. அந்த வரகரிசியை பற்றி இப்போ தெளிவாக பார்க்கலாம். பொதுவாக அரிசியை கம்பேர் பண்ணும்போது சிறுதானியங்கள்ல எக்கச்சக்கமான நியூட்ரிஷனல் பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னு நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். பொதுவாக அரிசியை பாலிஷ் பண்ணும்போது அது இருக்கக்கூடிய சில எசென்சியல் நியூட்ரிஷன்ஸ் வந்து வெளியில போயிடுது. அரிசியை பாலிஷ் பண்ணும்போது அதில் இருக்கக்கூடிய பி காம்ப்ளெக்ஸ் சத்துக்கள் முற்றிலுமாக வெளியேறிடும். அதுக்கு பதிலாக நீங்கள் அரிசி கோதுமை உணவுகளுக்கு பதிலாக இந்த சிறுதானியங்களில் குறிப்பாக இந்த வரகை எடுத்துக்கும் போது அதில் உள்ள சத்துக்கள் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். அரிசி கோதுமை உணவுகளை ஒப்பிடும் போது இந்த வரகுல அதிக அளவு புரத சத்து இருக்குது, ஃபைபர்னு சொல்லக்கூடிய நார்ச்சத்துக்கள் இருக்குது, வைட்டமின் அண்ட் கால்சியம் அயன் சத்துக்களும் இதில் இருக்குது. அதனால அரிசி கோதுமை உணவுகளுக்கு ஒரு நல்ல மாற்று உணவாக இந்த வரகரிசியை நம்ம சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய மூளையினுடைய செயல்பாடுகளுக்கும் தசைகளினுடைய இயக்கத்துக்கும் எலும்புகளினுடைய ஆரோக்கியத்துக்கும் முக்கியமாக நம்ம சொல்லக்கூடியது ஒரு 12 முக்கியமான அமினோ ஆசிட்ஸ். அந்த 12 முக்கியமான அமினோ ஆசிட்ஸில் 11 முக்கியமான அமினோ ஆசிட்ஸ் இந்த வரகரிசிலிருந்து உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். அதனால் வாரத்துக்கு ஒரு 2ல இருந்து 3 தடவை இந்த வரகரிசியை உங்கள் உணவுகளில் சேர்க்கும் போது நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸை நீங்கள் பெறலாம். சொன்ன மாதிரி இந்த வரகரிசியில அதிக அளவு ஃபைபர்னு சொல்லக்கூடிய நார் சத்து இருக்குது. 100 கிராம் வரகரிசியில உங்களுக்கு 9ல இருந்து 10 கிராம் அளவுக்கு நார் சத்து இருக்குது. இது நீங்க நார்மலா சாப்பிடக்கூடிய அரிசியை காட்டிலும் இதுல இருக்கக்கூடிய நார் சத்தினுடைய அளவு வந்து 50 மடங்கு அதிகம். இவ்வளவு நார்சத்து இதுல இருக்கிறதுனால சர்க்கரை நோயாளிகள் இந்த வரகரிசியை தங்களுடைய உணவுகள்ல சேர்த்துட்டு வரும்போது ரத்தத்துல உங்கள் சர்க்கரையினுடைய அளவு வந்து நார்மலா மெயின்டைன் ஆகும். அண்ட் இதுல அதிக அளவு நயாசின் சத்து இருக்கிறதுனால உங்க உடல்ல கெட்ட கொழுப்புகள் சேர்றதை இதை பத்திரமா பார்த்து உங்க ரத்த குழாய்கள் சீரா சுருங்கி விரிகிறதுக்கு நயாசின் சத்தும் மெக்னீசியம் சத்தும் ரொம்ப அவசியம். இந்த வரகு அரிசியில அதிக அளவு நயாசின் சத்து இருக்கிறதுனால உங்க ரத்த குழாய்கள் சீரா சுருங்கி விரிகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதனால உங்களுடைய ரத்த அழுத்தம் அப்படிங்கிறது ரொம்ப சீராக மெயின்டைன் ஆகும். அண்ட் இதில் அதிக அளவு ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கிறதுனால புற்றுநோயை ப்ரிவென்ட் பண்ணுறதுல இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குறிப்பாக குடல் சார்ந்த புற்றுநோய்களை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு இந்த வரகரிசி ரொம்ப ஹெல்ப்ஃபுல். அரிசியில் எசென்ஷியல் அமினோ ஆசிட்ஸ் அண்ட் அதிக அளவு ஃபைபர் இருக்கிறதுனால ரத்தத்தில் இருக்கக்கூடிய உங்கள் கெட்ட கொழுப்புகளை குறைக்கிறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பெண்களுக்கு மாதவிடாய் காலங்களில் ஏற்படக்கூடிய அதிகப்படியான வலியை சரி செய்யறதுக்கு அவங்க அந்த நேரங்களில் இந்த வரகரிசியை அரிசி உணவுகளுக்கு பதிலாக எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வயதானவர்களுக்கு வயதான காலங்களில் ஏற்படக்கூடிய மூட்டு வலி, முழங்கால் வலி, ஜாயிண்ட் பெயின்ஸ் இதெல்லாம் ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு வாரத்தில் 3லேருந்து 4 தடவை இந்த வரகரிசியை தங்களுடைய உணவுகளில் சேர்த்துக்கலாம். அண்ட் இதில் இருக்கக்கூடிய சில essential amino acids and fibre சத்துக்கள் மலச்சிக்கல் பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால அடிக்கடி மலச்சிக்கல் பிரச்சனைனால அவதிப்படுறவங்களும் வாரத்துக்கு 2லேருந்து 3 முறை இந்த வரகரிசியை தங்களுடைய உணவுகளில் சேர்த்துக்கலாம். உங்க உடல்ல உள்ள நச்சுக்களை வெளியேற்றுறதுக்கு இந்த வரகரிசி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் 6 மாச குழந்தைக்கு நீங்க கொடுக்கக்கூடிய முதல் உணவு வந்து இந்த வரகரிசியில செஞ்ச கஞ்சி அந்த மாதிரி இருந்ததுன்னா இன்னும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் யாருக்கெல்லாம் அதிகப்படியான உயர் ரத்த அழுத்தம், உடல் எடை, அது மட்டும் இல்லாமல் அதிகப்படியான சுகர், ஹார்ட் ப்ராப்ளம் இதெல்லாம் இருக்குதோ அவங்க எல்லாருமே வாரத்தில் 3லேருந்து 4 தடவை இந்த வரகரிசியை தங்களுடைய உணவுகளில் சேர்த்துக்கும் போது நல்ல ரிசல்ட் இருக்கும். இன்னைக்கு இந்த வரகரிசியினுடைய பயன்கள் என்னன்னு நீங்க தெரிஞ்சுப்பீங்க. இனிமே அன்றாடம் வாழ்க்கையில வாரத்துல 3லேருந்து 4 முறை இந்த வரகரிசியை உங்க உணவுகளில் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நீங்க எக்கச்சக்கமான ஹெல்த் பெனிஃபிட்ஸை பெறலாம். இன்னைக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். அடுத்த ஒரு வீடியோல பார்க்கலாம். நன்றி.